2025 5ஆம் மாதம் 6ஆம் தேதி இடம்பெறுகின்ற உள்ளூராட்சி மன்றத்துக்கான சகல பிரச்சார பணிகளும் 5ஆம் மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்திருக்கின்றது. நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்திருக்கின்றது. நள்ளிரவு 12 மணி பின்னர் மேற்கொள்ளப்படுகின்ற பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் மாவட்ட பிணக்குகள் தீர்க்கும் நிலையம் மற்றும் போலீசாருடன் இணைந்து அந்த விதிமுறை மீறல்களை கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், கண்டிப்பான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அத்தோடு முறைப்பாடு கிடைக்க பெற்ற அடிப்படையாக கொண்டு அந்த முறைப்பாட்டினை விசாரித்து அது தொடர்பான தேர்தல் சட்ட விதிமுறை மீறலா இல்லையா என்பது தொடர்பில் போலீசார் ஊடாக எங்களுக்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் லொரி ஒன்று அரிசி விநியோகித்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் அதனுடைய மேலதிக விசாரணைகள் தற்போது களுவாஞ்சிக்குடி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது தவிர மாவட்டத்தில் குறிப்பாக வேட்பாளர்களாக இருக்கலாம், வாக்காளர்களாக இருக்கலாம், அனைவரும் தேர்தல் சட்டத்துக்கு மதிப்பளித்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எந்த விதமான பிரச்சார நடவடிக்கைகளும் இந்த காலத்தில் மேற்கொள்ள வேண்டாம். நாளைய தினம் 7 மணியிலிருந்து 4 மணிக்குள் தங்களுடைய வாக்குகளை அளித்துவிட்டு வீடு திரும்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். விசேடமாக பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வது, எந்த விதமான வன்முறைகளிலோ அல்லது கூட்டமாக கூடி நிற்பதிலோ தவிர்த்து கொண்டு வாக்களித்துவிட்டு நேரகாலத்தோடு வீடுகளுக்கு திரும்பிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு தேர்தல் விதிமுறைகள் மீறப்படுகின்ற போது அது வேட்பாளராக இருக்கலாம் அல்லது எவராக இருந்தாலும் எந்தவித தராதரம் பாராது அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மாவட்டத்தினுடைய பாதுகாப்புக்காக 87 போலீஸ் நடமாடும் வாகனங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக வாக்கெடுப்பு கடமைகளுக்காக இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளடங்களாக 1500க்கும் மேற்பட்ட போலீசார் மாவட்டத்தில் தற்போது பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல விசேட தேவையுடையவர்களுக்கான வாக்களிப்பு நிலையங்கள் விசேடமாக அடையாளம் காணப்பட்டு அவர்கள் விசேடமாக வாக்களிப்பதற்குரிய ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. விசேடமாக கண் தெரியாதவர்களுக்காக வேண்டி, கண் பார்வை இல்லாதவர்களுக்காக வேண்டி வாக்களிப்பதற்காக வேண்டி விசேட சட்டகம் ஒன்றும் அனைத்து வாக்கெடுப்பு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே விசேட தேவையுடையவர்கள் தங்கள் உதவியாளரை அழைத்து செல்லக்கூடிய சட்ட ஏற்பாடுகளும் காணப்படுகின்றன. எனவே அவர்களுக்கு என்று சொல்லி எந்த விதமான பாரபட்சமும் இல்லை. அவர்கள் சென்று அவர்களுடைய வாக்குகளை அளிக்க முடியும். அதேபோல மாவட்டத்தின் சகல வாக்கெடுப்பு நிலையங்களை கண்காணிப்பதற்காக வேண்டி பெஃபரல் மற்றும் CMEV போன்ற தேர்தல் கண்காணிப்பு நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தவிர நடமாடும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதற்காக வேண்டி CMEV, பெஃபரல், MDL, NPOC மற்றும் கஃபே போன்ற கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் IRS போன்ற அமைப்புக்கும் இம்முறை மாவட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது.
குறிப்பாக தேர்தல் ஆணைக்குழுவினுடைய விசேட ஊடக அறிவித்தலின் ஊடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சகல அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களில் கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்களுக்கு அவர்களுடைய வாக்குகளை அளிப்பதற்காக வேண்டி அந்த அவர்களுடைய வாக்களிப்பு நிலையத்துக்குள்ள தூரத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்குரிய விடுமுறையை வழங்க முடியும். 40 கிலோமீட்டருக்கு உட்பட்டிருந்தால் அரை நேர விடுமுறையும், அதே போல் அதற்கு மேற்பட்ட அடிப்படையில் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய ஊடக அறிவித்தலில் குறிப்பிட்டதன் பிரகாரம் அவர்கள் வாக்களிப்பதற்கான வசதிகளை சகல அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற சகல அரச மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களை கேட்டுக்கொள்கிறோம்.